புரியுது.
வேற யாராலும் எதுக்க முடியாது.
அப்ப இந்த கைது நடவடிக்கை சரிதாங்கிறீங்க.
அப்ப இந்த கைதுல 100% சரி.
இந்த கைது நடவடிக்கை, இந்த கைதே தாமதம் தான் சொல்றீங்க.
இது ரொம்ப தாமதமான நடவடிக்கை, தாமதமான நடவடிக்கை. அவங்க இது ஏற்கனவே கம்ப்ளைண்ட் கொடுத்து நாம் தமிழர் பெண்கள் பாசறையில் இருக்கக்கூடிய இந்த பெண்களுக்கு சூடு சுரண மான வெக்கம் ஏதாவது இருந்துச்சுன்னா இந்த விஷயத்துல அவருடைய நிலைப்பாடு என்னன்றதை அறிவிக்கும். குச்சுக்குள்ள இருந்த வழியாக கைப்பிடிச்சேன், பணத்துக்கு வாங்கி படுத்தவளை இது அந்த மாதிரி தான் வச்சுக்கிட்டேன். எனக்கு என்னன்னு புரியலை. அடுத்து கயல்விழியினுடைய எதிர்காலம் என்னவா இருக்க போகுதுன்னு எனக்கு புரியலை.
விரும்பி வந்து பணம் வாங்கிட்டு போனவளை பிடிச்சிக்கிட்டு வச்சுக்கிட்டு நாடகம் போட்டுக்கிட்டு.
சின்ன பிள்ளைய குச்சுக்குள்ள இருந்தவளை தூக்கிட்டு போய் ரேப் பண்ணேன்ற உனக்கு என்ன திமிரு அப்ப இல்லையா? உன் சகோதரியா இருந்தா என்ன பண்ணுவ நீ?
விருப்பம் இல்லாமல் ஒரு பெண்ணை கடத்திட்டு போய் நீங்கள் வன்கட்டாயமாக புணர்ந்தால் தான், வன்புணர்வு வச்சால் தான் அது குற்றம். நீங்கள் விரும்பி படுத்தா அதுக்கு பேர் என்ன? அதுக்கு பேர் என்ன சொல்லுங்கள்.
இந்த எல்லா அசிங்கங்களையும் ஆபாச தாக்குதல்களையும் தாங்கி நிற்கிற ஒரு பெண்ன்றனாலதான் விஜயலட்சுமியால இதை இவ்வளவு தூரம் நகர்த்திருக்க முடியுது. வேற ஒரு பொண்ணா தற்கொலை பண்ணிட்டு ஓடி தற்கொலை பண்ணி செத்துருப்பா.
நான் காத்துட்டு இருக்க seeman அவர்களே, உங்களை நேர்ல பார்த்து என்னைய பார்த்தா உனக்கு எப்படிடா தெரியுது அப்படின்னு கேட்கணும்னு நான் காத்துட்டு தான் இருக்கேன்.
இல்ல இப்ப நீ சாலை மறியல் உருவாகி அங்க ஒரு கலவர சூழல் உருவாயிருச்சு.
சரியா? இவ்வளோ பிரச்சனை ஆயிடுச்சு. இப்போ அவங்க தம்பி மாதிரி சாலை மறியல் பண்றாங்க.
இது கலவர சூழல் உருவாயிருச்சு. அங்க உள்ள கடைகளும் அடைக்கப்பட்டிருக்கு.
இந்த இல்லை அதில் கொடூரமான விஷயம் என்ன தெரியுமா? ஈழத்தமிழ் மக்கள்லாம் தயவு செஞ்சு யோசிக்கணும். இந்த பிரச்சனைக்கு போய் நின்று நாங்கள் பிரபாகரன் தம்பின்னு போலீஸ்ட்ட சவால் விட்டு பேசுகிறாங்க.
வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை
விருப்பப்பட்டு படுத்த பணம் கொடுத்தா, நீ படுத்த காலத்தில் கொடுத்த பணம் இல்லை முடிஞ்சு வச்சுன்னா பின்னால ஏன் பணம் கொடுத்த நீ?
ஓ ம் ம்
இல்லையா? பின்னால ஏன் பணம் கொடுக்குற?
தமிழ்நாடு சுயாட்சி கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் திரு தங்கப்பாண்டியன் அவர்கள். அவரை அழைத்திருக்கிற மிக முக்கியமான காரணம் என்னென்னா, seeman விஷயம் தான் 2 நாளுக்கு பேசும் போல ஆயிடுச்சு. இப்போ கைது நடவடிக்கை கிட்ட நெருங்கி இருக்கிறார்கள். ஒரு சமூக செயல்பாடாக, ஒரு அரசியல் கட்சி தலைவராக, ஒரு பெரும் அனுபவம் உள்ள அவரை கூப்பிட்டு கேட்டால் தான் ஒரு சரியான புரிதல் கிடைக்கும்ன்றதுக்காக அவரை கூப்பிட்டுருக்கோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ ஏன் அதை வந்து அவசர கதியாக அதை கூப்பிட்டுருக்கோம்னா, ஒன்றும் இல்லை, அதாவது எல்லாமே பேசும் பொருளாகிறது. இப்போ இந்திய எதிர்ப்பு பேசும் பொருளாக மாறி இருக்குது, அதே போல் நிதி கொடுக்காமல் பேசும் பொருளாக மாறி இருக்கிறது, பிஜேபி மட்டும் தனித்து விடப்பட்டிருக்கிறது, மற்ற எல்லா கட்சியும் ஓரணியில் இருக்கிறது. இதெல்லாம் பேசும் பொருளாக இருந்தாலும் கூட ஒரு seeman பாணியில் சொன்னோம்னா ஒரு பொம்பளை கேஸ், நான் சொல்றது seeman பாணியில் சொல்ல வேண்டுமானால் அவர் மொழியில் சொல்லலாம்னு சொல்கிறேன், இப்போ மொழியில் சொல்லலாம்.
அவருடைய மொழியில்
ஸோ பொம்பளை கேஸ் விஷயத்திற்கு ஊடகங்களும் ஏன் இவ்வளவு பெரிதாக்குகின்றன? கிட்டத்தட்ட அந்த வழக்கு ஒரு உச்சத்தை தொற்றுப்பதாகத்தான் அறிய முடிகிறது. Valasaravakkam த்தில் ஆஜராக போகிறார், அநேகமாக கைது என்று செய்திகள் வெளிவருகின்றன. தம்பிகள் சாலையை மறித்துக் கொண்டிருக்கிறார்கள். எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
இதை இப்படி வீதிக்கு கொண்டு வந்ததற்கு seeman தான் காரணம். முதல்ல இந்த செய்தி வெளியே வந்த உடனே விஜயலட்சுமி தரப்புலேருந்து இந்த குற்றச்சாட்டு வந்த உடனே அந்த பொம்பளை யாருன்னு எனக்கு தெரியாதுன்னு சொன்னார். அதற்கு பிறகு அது அவங்க அந்த மாமா கெட்டவன் இல்லைம்மா கேடு கெட்டவன் அப்படின்ற அந்த வீடியோவை வெளியிட்ட பிறகு, ஆமாம் கொஞ்சம் பழகணும் இருந்தோம், இப்போ விலகிட்டோம் அப்படின்னு அதை வேற வழி இல்லாமல் ஒத்துக்கிட்டார். திரும்ப அவங்க அதை பிரச்சனையாக்கி புகாராக்கி வரும்போது அவரை காம்ப்ரமைஸ் பண்ணி பேசுறதுக்கு மாறா அவ வந்துட்டு அத்தனை தம்பிகளை விட்டு கேவலமாக சமூக ஊடகங்களில் பேட்டி கொடுக்க வச்சு, ஏறக்குறைய ஒரு நடிகை அப்படின்னா அந்த சமூகத்தில் எவ்வளோ கேவலமாக ஒரு சித்திரத்தை உருவாக்குவாங்களோ அந்த எல்லா சித்திரத்தையும் விஜயலட்சுமி மேலே உருவாக்குனார்.
ம் ம் விபச்சாரிகளோட ஆமாம்,
ஆனால் அவர் கூட வாழ்ந்திருக்கார் சில ஆண்டுகளாக. அப்போ திருமண ஆசை காட்டி வாழ்ந்தார்ன்ற குற்றச்சாட்டுக்கு கீழே ஒரு ஆளாகிறார்.
நீதிபதி அதை பதிவு செய்திருக்காரு.
ஆமாம், நீதிபதியே இது அதற்கான முகாந்திரத்தோடு இருக்குது, நான் இதை ஈஸியெல்லாம் டீல் பண்ண முடியாது, அவங்களும் பாதிக்கப்பட்டவங்களா இருக்காங்கன்றது இது வருது. இதற்கிடையில் தம்பிகளை விட்டு டீல் பேசி மாதம் 50,000 தர்றேன்னு சொல்லி ஒப்புக்கொண்டு அவங்கள மாமானே சொல்ல வச்சார்.
ம் அதை நீங்கள் அவரே ஒப்புக்கிருக்காரு.
எங்கள் மாமாட்ட நான் பேசிட்டேன், பிரச்சனை முடிஞ்சுன்னு சொல்லி உங்களை மாதிரி விஜயலட்சுமி ஆதரிச்ச ஊடகத்தார்கள்லாம் அவங்கள வச்சு திட்ட விட்டாங்க.
ம். ஆமா. ஆமா. அதுவும் நடந்தது. அதையும் நாங்க பார்த்துருக்கோம்.
ஆமாம், நீங்கள் அதர்ம மனோஜெல்லாம் வந்துட்டு அவங்க வாயாலே திட்டப்பட்டீங்க.
ஆமா.
அந்த நிலைமைக்கெல்லாம் ஆளாக்குனார். இப்படி என்னன்னா அவங்களை இழிவுபடுத்துகிற விதமாக திரும்ப இவர்கள் ஒரு முறையான பொறுப்பை அதை எடுக்கலை.
ம்.
அவங்க சகோதரிக்கு உடம்பு சரியில்லாமல் மோசமாக போகுது, அநேகமாக பண பிரச்சனையாக தான் இருக்கும், அதை ஒரு முறையாக அதை செட்டில் பண்ணலை.
ம். ம்.
அல்லது நீ வாழ்ந்தேன்னு சொல்கிற ஒத்துக்கிறேன்னு சொல்கிறேன்னா முறையான மாதாந்திர பராமரிப்பு அது இதுன்னு பேசி ஒரு முறையான ஒரு ஏற்பாட்டுக்குள்ளே போயிருக்கும், அற ரீதியான ஒரு ஏற்பாட்டுக்குள்ளே போயிருக்கணும். அந்த எந்த எத்திக்ஸும் இல்லை. அப்போ என்ன பண்ணுறான்னா இடையில பிரச்சனை முத்தும் போதெல்லாம் ஏமாற்றி விடலான்ற நோக்கத்தோடு அப்பப்போ விஜயலட்சுமியை சரி கட்டுற முயற்சியை மேற்கொண்டாங்களே ஒழிய அந்த அவங்கள செட்டில் பண்ணுற ஒரு முயற்சியை இவருடைய தவறுக்கு பொறுப்பெடுத்து அவங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கவில்லை.
ம். ம்.
இவர் அவங்கள திரும்ப திரும்ப எப்படியாவது எதையாவது சாக்லேட்டை காமிச்சு ஏமாற்றி விட்டு போகிற முறையை தான் அவர் மேற்கொண்டார். அது பிரச்சனையாக வெடிக்கும் போதெல்லாம் அவங்க முன்ன வழக்கு அதுன்னு வரும்போதெல்லாம் போய் சமாதானம் பேசுகிறாரு. அவங்க பலமுறை இது பண்ணி பார்த்தாங்க. இவர் கடைசியாக இவங்க பொண்டாட்டியோடு சேர்ந்து Kayalvizhiயோடு சேர்ந்து ரொம்ப திமிரா ஒரு பேட்டியெல்லாம் கொடுத்து அசிங்கப்படுத்தினார்.
ம்.
என்னன்னா அவங்க அம்மா அவங்க வீட்டுக்காரம்மா சொன்னாங்களாம், இம்புட்டு பொம்பளைங்க இருக்கிறதுல உனக்கு பொம்பளையாக கிடைக்கல அப்படின்னு சொன்னாங்கன்னு சொல்லி இழிவுபடுத்துறது. இதெல்லாம் மனசாட்சி உள்ள ஒருத்தன் செய்யக்கூடிய விஷயமே இல்லை. அப்போ இவ்வளவு கேவலமாக இழிவுபடுத்தின பிறகு அப்போ அவங்க மறுபடியும் அந்த பிரச்சனையை அவங்க விடுறதா இல்லை. அப்போ நீ ஏமாத்துறன்ற விஷயத்துல.
இப்ப ஆக்சுவலா அந்த வழக்கே பார்த்தீங்கன்னாக்கா, இவர் தள்ளுபடி செய்யப்பட்ட வழக்கு.
ஆமாம் ஆமாம்
அதுல தான் இவ்வளவு நெருக்கடியாகி இப்ப நீதிமன்ற உத்தரவுக்கு மேல இந்த விசாரணை நடக்குது. அநேகமாக கைது நடக்க வாய்ப்பு இருக்கு.
இருக்கு.
ம்.
அது மட்டும் இல்லை, இவர் பின்னால் இருக்கக்கூடிய இவர் கட்சியில் இருக்கக்கூடிய தடா சந்திரசேகர் வழக்கறிஞர், எத்தனையோ வழக்கறிஞர்கள் இருக்கிறாங்க.
ம்.
இவங்க துணைவியார் வழக்கறிஞர், ரைட்டா?
ம். ம்.
ஒரு மீடியேஷன் பேசி அவங்கள முறையாக செட்டில் பண்ணலாம். இது தெரியாமல் இல்லை. ஆனால் அந்த நேர்மை அவர்கள்ட்ட கிடையாது.
ம். ம்.
அப்போ என்னன்னா வழக்கம் போல திருட்டுத்தனம், பொய், மோசடி, இஷ்டத்துக்கு பேசுறது, ஏமாத்துறது, எல்லா அயோக்கியத்தனமும் கடைஞ்சடுத்த கிரிமினல் தனம் சீமான்ட்ட இருக்குது. அதனுடைய வெளிப்பாடு தான் இப்போ அவர் சந்தி சிரிக்கிறது வெளியே வந்திருக்கு. அருவருக்கத்துக்கு ஆணாதிக்க வைக்கிற புத்தியினுடைய விளைவு தான் இந்த பிரச்சனை இவ்வளோ தூரம் மோசமானது காரணம்.
புரியுது. நேற்று நடந்த விஷயத்த சொல்றீங்க. ஆனா இன்னைக்கு ஒரு சம்பவத்துல என்ன சொல்றாங்கனாக்க, நான் என்ன குச்சிக்குள்ள இருந்தவள குண்டு கட்டா தூக்கி போய் சோளக்காட்டில் வச்சு கற்பழிக்க வச்சுச்சேன், வெறுப்போட தான் வந்தேன். ஒரு வாடி இன்னைக்கு மேலே போய் என்ன சொல்றாருன்னா, ஏன்னா விருப்பப்பட்டு வந்து படுத்து வச்சு பணம் வாங்கிட்டு போனவளை போய்கிட்டு திரும்ப திரும்ப அந்த பொம்பளையே கூட்டியாந்து என்னை மிரட்டுறீங்களான்னு கேட்குறாருல்ல. இது பொது வெளியில பேச ஆரம்பிச்சிருக்காரு. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதை இதை எப்படி புரிஞ்சுக்கிறதுனா, இதுக்கு விளக்கம் தேவையா?
விளக்கம் தேவையில்லை. ஆனா இது பேசும் பொருளா மாறுதே.
இதை தெருவில் பேசுனா நீங்கள் என்ன செய்வீங்க?
ஆ ஆ
தெருவில் ஒருத்தன் பேசுகிறான் அப்படின்னா அவனை என்ன செய்வீங்க நீங்கள்?
ம்.
ஒரு எல்லா வேலையும் செஞ்சுட்டு
இல்லை, ஒரு அரசியல் தலைவர்களால தான் நம்ம இது பேச வேண்டியதாக மாறுது.
இல்லை, அதான் ஒரு அரசியல் தலைவரினுடைய பேச்சுக்கு ஏதாவது இதில் ஒரு கண்ணியம் இருக்கா, ஒரு மரியாதை இருக்கா? இதுக்கு நம்ம இதை நம்ம எப்படி விவாதிக்கிறேன்னு எனக்கு புரியலை.
ம் ம்
இதுக்கு நம்ம பதில் சொல்ல போனோம்னா நாம் நாலாந்தர வார்த்தையில் பேச வேண்டி வந்துடும்.
ம்.
ஏன்னா இதில் இருக்கக்கூடிய அவருடைய பேச்சும் அவருடைய முறையும் குச்சுக்குள்ளே கட்டின பிள்ளையை தூக்கிட்டு போய் ரேப் பண்ணுறது அளவுக்கு செஞ்சாதான் அது குற்றம். இதான் நீ படித்த பெண் உரிமை பாடமா? இதுக்கு நீ இப்போ திரும்ப உன் பொண்டாட்டியை வச்சு பொது இடத்துல பேட்டி கொடுக்குறீங்க, அவங்களே நீங்கள் சென்றீங்க. இப்போ விருப்பப்பட்டு படுத்த பணம் கொடுத்தா நீ படுத்த காலத்தில் கொடுத்த பணம் இல்லை முடிஞ்சு வச்சுன்னா பின்னால ஏன் பணம் கொடுத்த நீ இல்லையா?
ஓ ம் ம்
பின்னால் ஏன் பணம் கொடுக்குற? இப்போ நீ என்ன செஞ்ச, நீ என்ன உன்னுடைய நடவடிக்கை, அதுதான் நான் சொல்கிறேன். இதுக்குள்ளே இறங்கி போய் பேசணும்னா நம்ம சேருக்குள்ளே போயிடுவோம்.
ம். ஓகே, நான்
நம்முடைய பார்வையாளர்கள் அவங்க சகோதர சகோதரிகள் எல்லாரும் பார்க்குறாங்க.
ம்
அந்த ஊடக கண்ணியத்தோடு பேசணுன்றனால இந்த விஷயங்களை தவிர்க்கிறேன்.
நான் கடந்து ம்
இதை அவர் முறையாக சட்டப்படி எதிர்கொண்டிருக்கணும்.
ம் ம்
சட்டப்படி சட்டம் தெரியாதவர்கள் அல்ல. இப்போ பிரச்சனை எங்கன்னா சட்டம் தெரியாத தொண்டர்கள் அல்ல.
ம்
ஒரு மீனவர், ஒரு விவசாயி, ஒரு தொழிலாளி, அவருக்கு இதை பற்றி தெரியாது,
ம் ம்.
நடந்துருச்சுன்னா புரிஞ்சுக்கலாம். நம்ம நாம் தமிழர் தொண்டர் ஒருத்தர் இப்படி நடந்துக்கிட்டார், புரிஞ்சுக்கலாம். உனக்கு தெரியாதா? கடல் கடந்து கடற்படை அமைக்கக்கூடிய உங்களுக்கு தெரியாதா? தமிழ்நாட்டினுடைய அதிபர் நீங்கள் ஏற்கனவே ஆயிட்ட மெண்டலு, ஏற்கனவே தமிழ்நாட்டினுடைய அதிபர் மாதிரியே பேசுகிற மெண்டல். அப்போ அதுக்கான விளைவை தான் இப்போ தேவையில்லாமல் பாவம் Kayalvizhi சிக்கிக்கிட்டு சீரழிகிறாப்புல. இதெல்லாம் கல்யாணம் முடிச்சதுக்காக சிக்கிக்கிட்டு சீரழிகிறாப்புல.
ஓகே, நான் இதை தாண்டிய இது விஜயலட்சுமிங்கிற தாண்டியே ஜம்ப் ஆகி நான் ஒரு பொலிட்டிக்கலான ஒரு வியூக்குள்ளேயே போகணும்னு வச்சுக்கோமே. அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு பொம்பளையை காட்டி என்னை சமாளிக்க முடியாமல் தேர்தல் வந்துட்டாலே பொம்பளையை கூட்டியாராங்க, திமுகவோட சதிங்கிறாரே. நீதிமன்ற நடவடிக்கைங்கிறத பொதுவெளியில் பேசப்பட்டாலும் நீதிபதி உத்தரவு நடந்தாலும் திமுக தான் எனக்கு இது காரணம், அந்த பொம்பளை கூட்டியாரதே திமுக தான் அப்படின்னு ஒரு பொலிட்டிக்கல் காரணம் பண்ணுறாருல, அதை கடந்து போக முடியுமா?
சட்டப்படி வழக்கு தொடுங்க, ஆதாரம் கொடுங்க, ரைட்டா?
ம் ம்
seeman ஒரு குட்டி அண்ணாமலை, குட்டி அண்ணாமலைன்னா கீழ்த்தரமான அண்ணாமலை, ஆதாரம் கொடு நீ, ரைட்டா?
ம் ம்.
அவங்க தானே செட் பண்ணாங்க உனக்கு, ஆதாரம் கொடு. அவங்க தான் உனக்கு விஜயலட்சுமி அறிமுகப்படுத்துனாங்க, ஆதாரம் கொடு.
ரைட்டா? அவங்க தான் உனக்கு அரசியலாக இதை செய்கிறாங்க, ஆதாரம் கொடு. மாமா பேட்டியெல்லாம் வந்துச்சுல, மாமா கெட்டவனில் கேடு கெட்டவன்ற மாதிரி வீடியோ வந்துச்சுல, வீடியோ ஆதாரம் இருந்தால் கொடுங்க, கொடுத்து திமுக மேலே வழக்கு தொடுங்க.
ஆமா.
இதுதானே ஒரு அரசியல் தலைவர், ஒரு அரசியல் கட்சி பொது இடத்துல ஒரு குற்றச்சாட்டு நீங்கள் நான் உங்கள் மேலே வைக்கிறேன், நீங்கள் என் மேலே வைக்கிறீங்கன்னா சரியா, உங்கள் மேலே நான் பாஞ்சு பராண்ட முடியாது.
ம், ம்.
ஒன்று நான் எழுத்துப்பூர்வ குற்றச்சாட்டாக வைக்கணும், இது மஸ்ட்டு. சட்ட நடைமுறைகளில், ஜனநாயக நடைமுறைகளில் நான் உங்களை போகிற போக்கில் வாய் பிடிச்சுன்னு சொல்லிட்டு போயிட முடியாது, திட்டிட்டு போயிட முடியாது. நான் உங்களை பேசுகிறேன் திட்டுறேன்னா எனக்கு பொறுப்பு இருக்குது, நான் பதில் சொல்லி ஆகணும். அப்போ நான் எழுத்துப்பூர்வமாக உங்களை திட்டலாம்.
ம், ம்.
எழுத்துப்பூர்வமாக திட்டுவது என்பதனுடைய அர்த்தம் என்ன, நீங்கள் செஞ்ச குற்றம் எதுன்னு குற்றம் சாட்டலாம், குற்றம் சாட்டி வழக்கு தொடுக்கலாம். இதுதானே இருக்கிற நடைமுறை.
ம், ம்.
இதை விட்டுவிட்டு அப்புறம் என்னைய வந்துட்டு ஊராரெல்லாம் என்னை எப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னா ஆதாரம் சொல்லுங்கன்னு தான் கேட்பாங்க எல்லாரும். என்ன ஒரு ஜனநாயக நடத்தையே இல்லாத ஒரு நபராக seeman இருக்கார். அதனுடைய மொத்த விளைவு தான் இதெல்லாம்.
ஆனா விளைவுன்னு சொல்றீங்க. ஆனாலும் கூட அவர் பேசக்கூடிய வார்த்தையிலிருந்து ஒண்ணா ஒரு கண்டெம்பரரி பாலிடிக்ஸ்னு சொல்ல முடியும். அப்படித்தான் உங்களுடைய லைன் போய்கிட்டு இருக்கு. அப்ப நம்ம அந்த மொழியில பேசக்கூடிய நபர்கள் இருக்கத்தான் செய்றாங்க.
ஆமாம்
ஆனாலும் இது அந்த லெவலுக்கு வந்து இறங்கும்போது எல்லோருமே ஏதோ ஒரு வகையில எல்லோரும் மனிதர்கள் தானே, ஒரு உணர்வு இருக்கு இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்ப அவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க. அது இன்னைக்கு உச்சபட்சத்தை அடைந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றம் வரை வந்துருச்சு. நீதிமன்றத்தில் ஆஜராவார், கைதாவார்ன்றாங்க. அப்படி கைது செய்வது சரியான நடவடிக்கை தானா? அதையும் தாண்டி இன்னைக்கு சாலை மறியல் ஈடுபடுறாங்க. இதெல்லாம் எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, seeman ஐ பொறுத்தளவு ஒரு கைது செய்யப்படணும், சரிங்களா?
இல்லை அது அரசியல் சாயத்தோடு வெளிப்படாதா?
ஏன்னா அரசியல் சாயல்லாம் இல்லை.
ஆ.
இப்போ இவ்வளோ பிரச்சனை ஆனதுக்கு அவர் தான் காரணம்.
ம்.
இவ்வளோ தள்ளுமுள்ளு ஆனதுக்கு போலீஸ் அதிகாரியும் இவர் செக்யூரிட்டி அவர் அடிக்கிறாரு, போலீஸ் அதிகாரி செக்யூரிட்டி அடிக்கிறார்,
ம். இல்லை, இப்போ நீ சாலை மறியல் உருவாகி அங்கே ஒரு கலவர சூழல் உருவாயிருச்சு.
சரியா? இவ்வளோ பிரச்சனை ஆயிடுச்சு. இப்போ அவங்க தம்பி மாதிரி சாலை மறியல் பண்ணுறாங்க.
இது கலவர சூழல் உருவாயிருச்சு. அங்கே உள்ள கடைகளும் அடைக்கப்பட்டிருக்கு.
இந்த இல்லை, அதில் கொடூரமான விஷயம் என்ன தெரியுமா?
ம்.
ஈழத்தமிழ் மக்கள்லாம் தயவு செஞ்சு யோசிக்கணும்.
ம்.
இந்த பிரச்சனைக்கு போய் நின்று நாங்கள் பிரபாகரன் தம்பின்னு போலீஸ்கிட்ட சவால் விட்டு பேசுகிறாங்க. இவங்களை என்ன செய்யறேன்னு தெரில.
பார்க்க முடியும். ம். ம்.
மனநம் அதான் முத்திருச்சு போல இருக்கு அண்ணன் மாதிரி அவங்களுக்கு.
ம். ம்.
அப்போ இப்படிப்பட்ட ஒரு கும்பல், ஒரு கூட்டம், இதை வந்துட்டு அரசியல் கட்சியாகவே கருத முடியுமான்ற சந்தேகமாக வருது. ஒரு லும்பன் கூட்டம் மாதிரி இவங்களுடைய செயல்பாடு பூரா இருக்கு. அப்போ அதனால் seeman வந்துட்டு கட்டாயம் கைது செய்யப்படணும். அது மட்டும் இல்லை, நீங்கள் அவர் ஸ்டாலின் அவருடைய குடும்பத்தை பேசுகிற முறை சாதிய வன்மம் பிடித்தது, வகுப்பு வன்முறையை தூண்டக்கூடியது தான், சாதி வெறி தான்.
ம். ம். ஓ, சாதி வெறிதான் சொல்றீங்களா?
அவர்களை பேசுகிற வேர்டிங்ஸு, வார்த்தைகள் கலைஞர் குடும்பத்தை அவர்களை வன்மத்தோடு கலைஞர் குடும்பத்தை குறிவைக்கும் போது இந்த ஏளனமும் எல்லலும் இருக்கு.
ம். ம்.
சரியா? அவர்களை இந்த தமிழ்நாட்டில் வந்துட்டு அடையாள ரீதியாக அவர்கள் மீது வெறுப்பை ஏற்படுத்துவது. நீ யாரு, நீ எல்லாம் ஒரு ஆளா, ஏண்டா நீ இவ்வளோன்னு இருந்துக்கிட்டு நீயே அப்படின்னா, நான் வந்துட்டு இவ்வளோ பெரிய சாதி தலை, அதாவது இழுக்கிறது எங்கன்னு தெரியுதா?
ம்.
இப்போ இசைவாளர் சாதிக்கு நாடார் சாதிக்கு ஏழரை இழுத்து விடுற வேலை, அல்லது வேற என்ன, நீ நான் எவ்வளோ பெரிய கூட்டத்தை சேர்ந்தவன், நீ ஒரு கூட்டமாக இருந்துக்கிட்டு நீ எல்லாம் ஆள்றியா அப்படின்னா, யார் எந்த கூட்டம் இப்போ எது பண்ணி எது சிங்கம்ன்றது எதை வச்சது தெரியுங்களா?
ம். என்ன சொல்றீங்க? ம். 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 ம்.
எது ஒட்டுமொத்த தமிழ் தேசத்தையும் விட்டு கொடுக்காம நிக்குதுன்றதுதான் சிங்கம்.
ஓகே.
சரியா? இன்னைக்கு ஒன்றிய அரசு ஸ்டாலின் குடும்பம் சம்பாரிச்சிருக்கிறாங்க, இன்னைக்கு ஒரு முதலாளித்துவ குடும்பம் ஆயிட்டாங்க அப்படின்ற ஒரு பார்வை ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ம். ம்.
இந்த எல்லா ஒட்டுமொத்தத்துக்கும் இன்னைக்கு ஒன்றியத்திலேருந்து த்ரெட்டன் பண்ணிக்கிட்டு இருக்கிறான்.
ம். அது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு.
ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது, விட்டு கொடுக்கலையே இல்லையா? அப்ப விட்டு கொடுக்காம நிற்கிறாங்க இல்லையா? அப்ப இந்த இதுக்கு இந்த ஒரு தமிழ் தேசத்தை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய, சரிங்களா, அந்த போர்க்குணத்துக்கு தான் மரியாதை இங்க. சரியா? வாயில வியாபாரம் பண்றவங்களுக்கு, பேசுறவங்களுக்கு இங்க மரியாதை கிடையாது. அப்ப எவன் மெஜாரிட்டி கம்யூனிட்டினா, எவன் இந்த தேசத்தை விட்டு கொடுக்காம நிக்கிறானோ அவன் தான் மெஜாரிட்டி கம்யூனிட்டி. தலைவர் பிரபாகரன் இலங்கையில மெஜாரிட்டி கம்யூனிட்டி எதன் அடிப்படையில்?
செயல்பாடு.
அவர் மீனவ பரதவர்னு சொல்லி நீங்களாம் அங்க இருந்தா என்ன பேசுவ நீங்க இல்லையா?
ம். ம்.
அதாவதுங்க, இலங்கையில ஒரு யாழ்ப்பாண திமிருன்னு ஒன்று இருக்கு, சரிங்களா? அதுல ஒரு சாதிய திமிர் இருக்கு. நீங்க அதுக்குள்ள விசாரிச்சா அதுல பல்வேறு இஷ்யூஸ் எல்லாம் இருக்கு, ரைட்டா?
புரியுது, புரியுது. அது புரியுது. ஆமாம். அது இன்னொரு ட்ராக்.
அப்ப இப்படியான ஆட்கள் தான் அங்கிருந்து எடுத்தவன், அங்கிருந்து கிழக்கு வடக்குன்னு மோட்டிவாக்கி விட்டவங்க. நிறைய விஷயங்கள் இருக்கு அதுக்குள்ள. சாதிய ரீதியா பார்க்கறது, இது பண்றது, ஒதுக்குறது, ரைட்டா?
புரியுது, புரியுது.
ஒரு நீங்க உலகம் முழுக்க, அது இந்தியாவினுடைய வரையறையில மீனவர் சமுதாயத்திற்கு உயர்ந்த அந்தஸ்தெல்லாம் கிடையாது. அப்ப நீங்க தலைவர் பிரபாகரன் நீ எந்த இடத்துல வைப்ப? நீங்க உன்னைய மாதிரி ஆள்லாம் சாதியவாதமா எடுத்துக்கிட்டேன்னா பேசுனேன்னா அங்க பொறுத்துறோம்.
ஓ ஓ! இந்த கேள்வியை தூக்கி அங்கே பொறுத்துறீங்க நீங்க. ஓகே. இப்போ இறுதியாக ஒரு கேள்வி என்னன்னா, 300 கேள்விகளுடன் காவல்துறை காத்திருக்கிறதுன்ற செய்தி வெளிகிறது. அநேகமாக கைதுங்கிறது கிட்டத்தட்ட உறுதியாக இருக்கிறது. இப்படி சம்மன் கொடுத்து ஆஜராக சொல்லிட்டு 300 கேள்விகளை கேட்டால் நேரமும் அதிகமாகும், கைதுங்கிறது தான் உறுதிப்படுத்தப்படுது. இந்த முறை அணுகுமுறை சரியா?
இல்லை, இந்த 300 கேள்வி 400 கேள்வி அப்படின்றது எதை வச்சு சொல்கிறாங்க அப்படின்றது இல்லை.
செய்திகள் வெளிவரது இல்லை, அதனால தான்.
அப்படி 300 கேள்வி அது அதாவதுங்க, அவங்களுக்கு தேவைப்படுற கேள்வி கேட்கத்தான் செய்வான், விசாரிக்கிறத விசாரிக்கத்தான் செய்வாங்க, எழுதுறத எழுதத்தான் செய்வாங்க.
ம். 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 ம்.
ரைட்டா? அது 300 கேள்வியா 400 கேள்வியான்னு அதெல்லாம் விஷயம்.
சரி.
இதை முறைப்படி சட்டப்படி எதிர்கொள்வதற்கு ரொம்ப இயல்பான ப்ராக்டிஸ் இருக்குது. சரியா?
ம்.
இன்னைக்கு அவன் போகிறான்னா, நான் விசாரணைக்கு ஒத்துழைக்கிறேன், நாளை காலைல 10 மணிக்கு வரேன், நீங்கள் பகலில் விசாரணை வச்சுக்கலாம் சார், நான் கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தையில் போகலாம். லீகல் ப்ராசஸாக நடக்குது. உங்களை இப்போ நீங்கள் சேலத்தில் இல்லை, சேலத்தில் வந்து அரெஸ்ட் பண்ண தெரியாதா?
அது நடக்குது. ஆனா போற வழி பார்த்தா ம். ம். ம்.
இது சேலத்துலேருந்து என்டையர் ரூட்டு சென்னை நீங்கள் Valasaravakkam வர்ற வரைக்கும் உங்களை எங்கேயும் கைது பண்ண முடியாதா?
ம்.
பெரிய என்ன இருக்குது?
ம். ம்.
நான் தமிழ்நாடு சங்கராச்சாரியை கைது பண்ணதை நான் பார்த்த இடம்.
ஆமா.
ரைட்டா? சரியா? அது மட்டும் இல்லை, இன்னைக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, இன்னைக்கு ஆட்சியாளராக இருக்கிற ஸ்டாலின், சரியா, ரவுடித்தனம் எல்லாம் தெரிஞ்சாலு, இது அவருடைய சொந்த வாழ்க்கை வரலாற்றில் வந்த குற்றச்சாட்டுகள், அவன் அண்ணன் தம்பி யாருன்னு தெரியும், எப்படின்னு தெரியும், அவனுடைய அரசியல் கலாச்சாரம் தெரியும், எல்லாத்தையும் ஒரு ஆட்சிக்கு வந்த ஒரு அவர் இருக்கக்கூடிய பொசிஷனுக்கான பக்குவத்தோடு பொறுமையோடு இருக்கிறாங்கன்னு சொன்னால், அவங்க அப்படி அந்த பொறுமையை சீர்குலைக்கிற மாதிரியான முறையில் சீமானின் நடத்தைகள் இருக்கு.
புரியுது. ம். ம். விஷால். ம்.
நம்ம ஸ்டாலினுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்க விரும்பலை.
சரி.
ஆனால் ஒரு நீ ஒரு ஒரு கவுன்சிலர் பதவியில் கூட ஜெயிக்காத நீ, ரைட்டா, முதல்வர் பதவியில் உட்கார்ந்துருக்கிற ஆளு லீகலாக ஒரு பக்கம் 100 செய்யலாம், இல்லீகலாக 100 செய்யலாம்.
ம். ம். புரியுது. ம்.
அதில் நீ ஒரு ஆளு, அதில் நீ ஒரு ஆளு, உன்னை என்ன வேணா செய்யலாம்.
எஸ். எஸ். ம்.
கஞ்சா கேஸ் போட்ட ஊர் தானே.
ம். ம். ம்.
தன் கணவனுடைய இதோட ஒரு பொண்ணு தொடர்புல இருக்குன்னா அந்த பொண்ணு மேல கஞ்சா கேஸ் போட்ட ஊர் இது இல்லையா?
நடந்தது.
தேர்தல் ஆணையரை தெருவில் விட்டு அடித்த ஊர், கலெக்டர் மேலே ஆசிட் அடித்த ஊர், முதல்வர் பதவியில் இவ்வளவு இருக்கு. ஒரு அமைச்சருடைய தம்பியை அட்ரஸ் இல்லாமல் ஆக்கிட்டாங்க.
புரியுது, புரியுது. நடந்தது, நடந்தது.
சரியா?
இது வரலாறுல இருக்குல்ல.
டிடிவியை த்ரெட்டன் பண்ணவனு என்கவுண்டரில் போட்டு தள்ளினாங்க. இவ்வளவு நடக்கிற அதிகாரத்தை கொண்டு ஒரு முதல்வரான ஒரு இடத்துல உட்காந்து இவ்வளவு செய்யலாம். இப்படியெல்லாம் இருக்கு நிலைமை. அப்போ நான் என்ன சொல்றேன்னா, இதை மிக சட்டப்பூர்வமாக அணுகி இருக்கலாம். அப்போ அணுகலை நீங்கள்.
சரி.
நாம் இந்த உதாரணங்களை, ஒஸ்ட்டு உதாரணங்களை ஏன் பேச வர்றோம் அப்படின்னா, நீங்கள் நீதிக்காக நீங்கள் ஸ்டாலினை விசாரிங்க.
ம்.
நீ ஒரு சாராய அரசு நடத்துறேன்னு சொல்லி நீங்கள் போராட்டம் நடத்துங்க, நம்ம ஆதரிக்கலாம்.
தாராளம். ம்.
ரைட்டா? அந்த போராட்டத்தில் உங்க மேல வழக்கு போட்டால் நம்ம போராடுவோம் கண்டிப்பா.
Okay okay.
ரைட்டா?
ம்.
அப்ப ஸ்டாலினை எதிர்க்கிறதுக்கு 100 விஷயம் இருக்கு, ஜெனூனான விஷயங்கள் இருக்கு, அதுல நீங்க எதுங்க?
ம். ம்.
அவரு சாம்சங் தொழிலாளர் போராட்டத்தை கையாண்ட விதத்துல இது இல்லை, அரசூழியர் போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு, அதுல நில்லுங்க, சரிங்களா?
புரியுது, புரியுது. ம்.
அந்த களத்துல யாரும் யாரையும் விட்டு கொடுக்க போறது இல்லை.
சரி.
ஆனா நீ சில்லறத்தனமான விஷயங்கள்ல நின்று சாதிய வன்மத்தோட ஒரு பார்ப்பனிய பயங்கரவாதிகளும் முதலாளித்துவ கும்பலும் செய்யக்கூடிய வேலையை பூரா நீ குள்ளநரித்தனமா நின்று செய்யும் போது நம்ம சில்லறத்தனமான உதாரணங்களும் உனக்கு எடுத்து காட்ட வேண்டியிருக்கு.
ஓகே. புரியுது, புரியுது.
ரைட்டா? அப்ப இந்த சில்லறத்தனமான உதாரணங்களுடைய ஒரு ஆளாக இருக்கக்கூடிய சீமானை பொறுத்தளவு இதை மொத்தமா இந்த மாதிரி சிக்கலுக்கு காரணமே seeman தான்.
ம்.
seeman நிச்சயமா இந்த வழக்கை பொறுத்தளவு கைது செய்யப்பட்டு சட்ட ரீதியாக தண்டிக்கப்படணும். ஏன்னா அது விஜயலட்சுமியை நடிகை என்பதனாலேயே இவர் வந்துட்டு சூனியக்காரி, அதாவது விபச்சாரி என்றும் சூனியக்காரி என்றும் பட்டம் குற்றஞ்சாட்டி அசிங்கப்படுத்தி அவன் ஓட விடுறதுக்கு முயற்சி பண்றாரு.
ஓகே. புரியுது.
இந்த எல்லா அசிங்கங்களையும் ஆபாச தாக்குதல்களையும் தாங்கி நிற்கிற ஒரு பெண்ன்றனாலதான் விஜயலட்சுமியால இதை இவ்வளவு தூரம் நகர்த்திருக்க முடியுது. வேற ஒரு பொண்ணா தற்கொலை பண்ணிட்டு ஓடி தற்கொலை பண்ணி செத்துருப்பா, இல்லை பேசாம இந்த எந்த வழக்குகளுக்குள்ளேயும் வரலன்னு வாய் மூடியா போயிருப்பான்.
வேணாம்.
இப்படி ஒரு சில்லற சண்டியத்தனம் பண்றவன் ஒருத்தனை வேற யாராலும் எதுக்க முடியாது.
புரியுது, புரியுது. அப்ப இந்த கைது நடவடிக்கை சரிதாங்கிறீங்க.
அப்ப இந்த கைதுல 100% சரி.
இந்த கைது நடவடிக்கை.
இது ரொம்ப தாமதமான நடவடிக்கை, தாமதமான நடவடிக்கை.
இந்த கைதே தாமதம் தான் சொல்றீங்க.
அவங்க இது ஏற்கனவே கம்ப்ளைண்ட் கொடுத்து அதில் பூரா பேச்சுவார்த்தையாகி அது பின்னால் போய் வந்து போய் எல்லாம் ரைட்டா?
ம். ம். புரியுது, புரியுது, புரியுது. ஓகே.
இன்ன வரைக்கும் நடவடிக்கை இல்லை. ஆனால் தரந்தாழ்ந்த 100 பேச்சு. நீ இப்போ கடைசியில இப்போ என்ன பண்ற? சின்ன பிள்ளைய குச்சிக்குள்ள இருந்தவளை தூக்கிட்டு போய் ரேப் பண்ணுன்ற, உனக்கு என்ன திமிரு அப்ப இல்லையா?
ஓகே.
உன் சகோதரியா இருந்தா என்ன பண்ணுவ நீ? நான் என்ன சொல்றேன், உன் சகோதரி விஜயலட்சுமி ஒரு நடிகை, என்னுடைய சகோதரியா ஒரு நடிகை இருக்கக்கூடாதா? இருந்தா என்ன பண்ணுவ? அப்படி அவங்களுக்கு இப்படி ஒன்று நடந்தா நீ என்ன பண்ணுவ? நீ என்ன பேசியிருப்ப? அரபு உன்னுடைய தடித்த நாக்கில் உன் ஸ்டைலுக்கு என்ன பேசுன? அரபு நாடு மாதிரி அறுத்திருப்பேன்னு நீ பேசுவ.
ஆல்ரெடி பேசியிருக்காரு வேற.
இப்போ ஒரு அபலை பெண்ணு அடுத்தவ நீ விக்டிமா, நீ ஒன்னால கெடுக்கப்பட்டவன்றனால ஒரு எச்சியலையை பேசுற மாதிரி நீ பேசுற, ரைட்டா?
புரியுது, புரியுது.
அப்ப இந்த மாதிரி சீமானால இந்த வழக்குல மிக முன்னாலே கைது செஞ்சு உள்ள போட்டிருக்கணும்.
ஏன்னா இன்ன வரைக்கும் அது ஒரு நேர்மையான நடத்தையே கிடையாது.
ஓகே.
இப்போ இன்னைக்கு பேட்டி இன்ன வரைக்கும் அவன் செஞ்ச விஷயத்த ரியலைஸ் பண்ணவே இல்லைங்க. இன்னைக்கு பேட்டி என்ன, குச்சுக்குள்ளே இருந்த வழியாக கைப்பிடிச்சேன், பணத்துக்கு வாங்கி படுத்தவளை இது அந்த மாதிரி தான் வச்சுக்கிட்டேன்.
ம்.
எனக்கு என்னன்னு புரியலை. அடுத்து கயல்விழியினுடைய எதிர்காலம் என்னவா இருக்க போகுதுன்னு எனக்கு புரியலை.
Okay
எனக்கு நிச்சயமாக ரெண்டு அச்சம் இருக்குது. ஒன்று கயல்விழியினுடைய எதிர்காலம் ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, நாம் தமிழர் பெண்கள் பாசறையில் இருக்கக்கூடிய இந்த பெண்களுக்கு சூடு சுரண மான வெக்கம் ஏதாவது இருந்துச்சுன்னா இந்த விஷயத்துல அவருடைய நிலைப்பாடு என்னன்றதை அறிவிக்கணும். ஒரு அறிக்கை விடணும். பெண்கள் பாசறை சார்பா இந்த சீமானுடைய சில்லறைத்தனத்துக்கு பெண்கள் பாசறை சார்பா அறிக்கை விடணும்.
okay okay okay.
இதுதான் நம்முடைய கோரிக்கையா இருக்கு.
புரியுது புரியுது. ஓகே. இப்போ நீ கிட்டத்தட்ட நீங்கள் சொல்ல பயனிலே இந்த கைது கூட தாமதிக்கப்பட்ட கைது தான் சொல்லுவீங்க. கிட்டத்தட்ட தாமதிப்பட்ட நீதிக்கு சமமான விமர்சனத்தை முன் வச்சுக்கிறீங்க. அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சொல்ல அறக்களத்துக்கான நேரம் ஒதுக்கி நன்றி.